ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK T N P S C-லேருந்து remaining நமக்கு எத்தனை நாள் இருக்குது, எப்படி படிக்கிறது அப்படின்னு தெரியலையா? இந்த வீடியோ பாருங்கள். ரிமைனிங் நமக்கு பதிமூணு நாள் இருக்குது. இந்த பதிமூணு நாள்னால் நம்ம எப்படி REVISION பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். REVISION ரொம்ப ஹெவியாக இருக்கும். எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, தமிழ் வந்து ஸ்ட்ராங் ஆகணும். தமிழில் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னா நம்ம தமிழை நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போட்டால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஓரளவுக்கு நம்ம வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் வந்து போட முடியும். சரி, தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப படிக்காதீங்க. இப்போ என்ன பண்ணணும்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இது என்ன பண்ணுறீங்க, new book old book plus new book old book இது என்ன பண்ணுறீங்க, ஒரு நாளில் வந்து முடிக்கிறீங்க. ஒரு நாளில் வந்து முடிக்கிறீங்க. அடுத்தது நைன்த்து டென்த்து நைன்த்து டென்த்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா new book plus old book, ஓகேவா? இது ஒரு ரெண்டு நாளில் முடிக்கிறீங்க, ஓகேவா? ரெண்டு நாள். அதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து, ஓகேவா? லெவன்த்து டுவெல்த்து லெவன்த்து டுவெல்த்து அப்போ லெவன்த்து டுவெல்த்து எத்தனை நாளில் முடிக்கிறீங்க அப்படின்னா நியூ புக் மட்டும் படிங்க, லெவன்த்து டுவெல்த்துக்கு போதும். இது ஒரு நாளில் முடிக்கிறீங்க, சரியா? அப்போ தமிழுக்கு ஒரு அஞ்சு நாள் போயிருச்சு. தமிழுக்கு கொஞ்சம் ஒரு எத்தனை நாள் போயிருச்சு, ஒரு ஃபைவ் டேஸ் வந்து போயிடுச்சு தமிழுக்கு, சரியா? ரிமைனிங் அந்த ஃபைவ் டேஸ்லேயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா டெய்லி ஒன் டாபிக் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா மேக்ஸ் வந்து பார்க்கணும். டெய்லி ஒன் டாபிக் என்ன பண்ணணும், மேக்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணணும். டெய்லி ஒன் டாபிக் வந்து மேக்ஸ் வந்து நீங்கள் டெய்லி ஒன் டாபிக் ரிவைஸ் பண்ணிட்டே இருந்தால் தான் உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா மேக்ஸில் வந்து டுவெண்ட்டி ஒரு டுவெண்ட்டி டூ ப்ளஸ் கணக்காவது நம்மளால் வந்து போட முடியும். சரி, அடுத்தது ஜிகே எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அஞ்சு நாள் போயிருச்சு. பதிமூணு நாள் நமக்கு ஒரு ஃபைவ் டேஸ் வந்து போயிருச்சு. எதுக்காகனா தமிழுக்காக. பதிமூணு நாளில் நம்மளுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் தமிழுக்காக வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், சரியா? அடுத்தது நம்ம ஜிகே எடுக்கிறோம். அஞ்சு நாள் போயிருச்சு. அஞ்சு நாள் போனதுக்கப்புறம் மீதி எட்டு நாள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜிகே வந்து படிக்கிறோம். ஜிகேக்கு எட்டு நாள், சரியா? ஜிகேக்கு ரிமைனிங் எத்தனை நாள் இருக்குது, எட்டு நாள் இருக்குது. ஏன்னா தமிழ் படிச்சிட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் தமிழ் படித்து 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 அது மைண்டில் போய் செட் ஆகிருக்கும். ஏன்னா ஜிகே வந்து அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ் படிக்கிறோம். ஜிகே அப்புறமேட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மண்டையில் ஏறாது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு தமிழ் படிச்சு முடிச்சுங்க. தமிழ் படிச்சு முடிச்சுட்டு அடுத்தது வந்து ஜிகே படிங்க. இந்த எட்டு நாள் ஜிகே படிங்க. ஒரு நாள் பாலிட்டி, பாலிட்டியும் ஹிஸ்ட்ரியும் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. பாலிட்டி ஹிஸ்ட்ரி ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பாலிட்டி பாதி REVISION பண்ணிடுங்க, ஹிஸ்ட்ரி பாதி REVISION பண்ணிடுங்க, ஓகேவா? இப்போ உட்காந்துட்டு படிக்க முடியாது. ஏற்கனவே நோட்ஸ் வச்சிருப்பீங்களே, அந்த நோட்ஸ் REVISION பண்ணிங்கன்னா டக்குன்னு ரெண்டு நாளில் வந்து டூ டேஸில் பாலிட்டி ஹிஸ்ட்ரி வந்து REVISION பண்ணிடலாம். அடுத்தது சயின்ஸ் எடுத்துக்கோங்க. சயின்ஸ் எடுத்திங்கன்னா நைன்த்து டென்த்து சயின்ஸ் மட்டும் REVISION பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பேசிக்காக நைன்த்து டென்த்து சயின்ஸில் இருக்கிற சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இதெல்லாமே இருக்கும். இந்த நைன்த்து டென்த்து சயின்ஸ் வந்து கவர் பண்ணிடுங்க. இது வந்து எத்தனை நாள், ஒரு ரெண்டு நாளாக நைன்த்து டென்த் சயின்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நாளில் நீங்கள் நோட்ஸ் வச்சிருப்பீங்க பாருங்களா, அந்த நோட்ஸ் மட்டும் படிங்க. பாலிட்டி சயின்ஸ் ரெண்டாவது டாபிக் இம்பார்ட்டன்ட். அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஐஎன்எம், ஐஎன்எம்மும் யூனிட் எயிட்டும் என்ன பண்ணுறீங்க, ஏன்னா ஐஎன்எம்ல வரதான் யூனிட் எயிட்லேயும் வரும். இது ரெண்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளில் வந்து படித்து முடிச்சுங்க. சும்மா என்ன அப்படின்னு சொல்லி ரிவைஸ் பண்ணுங்கள், ஓகேவா? சும்மா என்ன அப்படின்னு சொல்லி ரிவைஸ் பண்ணுங்கள். ஜாகிரஃபி, ஜாகிரஃபியில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நமக்கு இம்பார்ட்டனே நைன்த்து ஜாகிரஃபியும் டென்த்து ஜாகிரஃபியும் தான், சரியா? நைன்த்து ஜாகிரஃபியும் டென்த்து ஜாகிரஃபியும் தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். அதில் நீங்கள் என்ன பண்ணணும், சைடில் மேக்ஸ் வந்து ஒரு டாபிக் வந்து பார்த்துட்டே வரணும். அப்படின்னா தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இதில் மட்டும் ஸ்ட்ராங்காக இருங்க. Polity, history, science, I N M unit eight, geography. அடுத்தது எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் வந்து சும்மா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சுக்கோங்க. எக்கனாமிக்ஸ் வந்து அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க, சரியா? இப்போ இதுக்கு ரெண்டு நாள் போயிடுச்சு, இங்கே மூணு நாள், இது வந்து ஜாகிரஃபிக்கு ஒரு நாலு நாள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ்க்கு ஒரு நாள் அஞ்சு நாள் போயிடுச்சு. அதுக்கப்புறம் யூனிட் நைன் வந்து யூனிட் நைனும் அதுக்கப்புறம் என்ன இருக்குது, யூனிட் நைன் படிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தேடி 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 என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா ஒரு ரெண்டு நாள் ஏதாவது இம்பார்ட்டன்ட் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு ரெண்டு நாளில் படிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து பதிமூணு நாள் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இன்னும் பதிமூணு டேஸ் வந்து நமக்கு ஓரளவுக்கு முடிஞ்சிடும். இப்போ ரிமைனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாள் இருக்கும். அந்த ஒரு நாள் எதுவுமே படிக்காதீங்க, ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் சைடில் கேப் கிடைக்கும் போது நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்கள். அப்படினால தான் உங்களால் வந்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, இந்த மாதிரி படிங்க, கண்டிப்பாக நம்ம வந்து மார்க் அடிச்சிடலாம். Thank you.